வந்து தரம் பிரித்து மீன்கள் ரா இறால் எல்லாமே வந்து தரம் பிரித்து வச்சு கொஞ்சம் பார்க்கவே ஒரு ஆசையாக இருக்குது. நீங்கள் வாங்கி கொள்ளலாம். நீங்கள் அண்ணாட்ட வந்தீங்கன்னா
இந்த கௌரி காப்பு கந்த சஷ்டி விரதத்தால் விலை குறைவு.
விலை குறைவு.
நிறைய நீர் கொழம்பு பேலிய கொடையில் மழை, அங்கே கொழம்பு பக்கம் மழைன்னு சொல்லிச்சுன்னா சாமான் அனுப்புறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதெல்லாம் இஞ்சியாக விற்கக்கூடிய மாதிரி இன்றைக்கு மீன் ப- பழமையான நாளை விட இன்றைக்கு மீன் மலிவு.
கஷ்டமே.
மீன் கிலோ நூறுரூவா.
மீன் மலிவு என்ன? கிலோ நூறுரூவா என்ன?
ஓ, இந்த சுவாப்பாறை கிலோ ஐநூறுரூவா, பெரிய சுவாப்பாறை. இந்த சுவாப்பாறை கொழும்புக்கு அனுப்புறபடியே கொஞ்சம் விலை.
எண்ணூறுரூவா என்ன?
காலம்புறையில் கொஞ்சம் நல்ல நண்டாண்டா ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி அஞ்சூறு போகும்.
நல்ல நண்டு. பகலையும் தாண்டி இரவு நேரத்திலையும் வந்தால் இங்கே மலிவாக வாங்கி கொள்ளலாம். என்ன வாங்கி கொள்ளலாம். இவ்வளோ வந்து ஆயிரத்தி முந்நூறுரூவா.
பின்னேரம் எட்டரை மட்டும் இருக்கு மாது. இது வந்து நைனாதி மீன்.
ஆ
ஓ, நைனாதி. இது விலை மீன் வந்து ஆயிரம். இது வந்து ஓ இது வந்து எண்ணூறுரூவா கிலோ.
மலிஞ்சிருக்கு.
இது வளமையாவது நாங்கள் ஆயிரத்தி ஒன்றுன்னு சொன்னால் அது ஆயிரத்தி எண்ணூறுரூவா வரும்.
ஆ இது
ஓ, இருநூறு கிராம் சைஸ்ன்னு சொல்லிச்சுன்னா டூ ஒன்று சொல்லுவோம். அது அது வந்து
ஆயிரத்தி அஞ்சூறுரூவா. இந்த இருக்க நண்டு பாருங்க, பெருநண்டு ரெண்டாயிரம். ஆ இது வந்து ரெண்டாயிரம் ரோலர் ஆளே என்ன. உறவுகளே வணக்கம். இப்போ நான் நிற்கிற இடம் வந்து யாழ்ப்பாணம். யாழ்ப்பாணம் பண்ணை மீன் சந்தைக்கு தான் வந்தேன்னா இன்றைய தினம் வந்து பண்ணை மீன் சந்தை மணி மட்டுமெல்லாம் இயங்குறது. இங்கே வந்து என்னென்ன மீன் எல்லாம் வந்து இரவு நேரத்தில் வில்படுதுன்னு சொல்லி எல்லாம் முழுமையாக பார்க்க போகிறோம். இப்போ தான் என்னுடைய சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டாக வாருங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தான் உறவுகளே. வாங்கோ பண்ணை மீன் சந்தைக்குள்ளே போய் பார்ப்போம். நாங்கள் வந்து இன்றைக்கு இரவு நேரம் மீன் சந்தை பார்க்க போகிறோம். இன்றைய தினம் வந்து பண்ணை மீன் சந்தையில் வந்து இன்றைக்கு என்ன மாதிரி இரவில் மீன்கள் எல்லாம் விற்கின, இன்றைக்கு வந்து இரவு நேர மீன் சந்தையில் வந்து இங்கே மீன் கண்ட விலைகள் எல்லாம் என்ன மாதிரின்னு சொல்லி எல்லாம் நாங்கள் உள்ளுக்க போய் பார்க்க போகிறோம். இப்போ பாருங்க வந்து இந்த ரெண்டு சைட்டுமே வந்து மீன்கள் எல்லாம் விற்று கொண்டிருக்கிறேன். எப்படியே வாங்க உள்ளுக்க போவோம். நான் வந்து காணொலி எடுக்கிற டைம் வந்து ஏழு ஏழு மணி. இப்படி நாங்கள் அப்படியே பார்த்து கொண்டு போவோம். இப்போ கூடுதலாக வந்து இந்த நேரத்தில் வந்து எல்லா மீனுமே வந்து நீங்கள் வாங்கி கொள்ளலாம். நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க பாறை மீன் இருக்குது, பாறை, மற்றது விளை மீன் இருக்குது. ஆனால் என்ன விலை விளை மீன் ஒரு கிலோ ஆயிரத்தி இருநூறுவா. இந்த பாறை மீன் ஆயிரத்தி முந்நூறுவா. இதுலேயும் பார்த்தீங்கன்னா அதில் அம்மா ஒரு ஆள் வந்து மீன் விற்று கொண்டு இருக்கிறார். இதே வந்து பாறை மீன், மற்றது நண்டு இருக்குது. இங்கே நண்டு இருக்குது பெருசு. இதுலேயும் பார்த்து சொன்னால் இங்கேயும் பார்த்து சொன்னால் நண்டு நண்டு என்ன விலை?
இப்படியே நான் பார்த்தோம்னா மீன் வாங்கிட்டு அதிலே மீன் வாங்கிட்டு கடைசியாக வந்து மீனை வந்து வெட்டி கொண்டு போகலாம். இந்த பண்ணை மீன் சந்தையில் வந்து இரவு மீன் சந்தை வந்து பார்க்குறோம். இதில் பார்த்தீங்க சொன்னால் அண்ணா வந்து தனியாக தரம் பிரித்து வந்து நீட்டாக அடுக்கி இருக்கிறார். இங்கே பாருங்க, எல்லா மீனும் திரளியிலேருந்து எல்லா மீனுமே வந்து தரம் பிரித்து அடி அடுக்கி இருக்கிறார். இதில் விலை மீன், ஒட்டி, யோரா, அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம். வணக்கம்.
வணக்கம் ஐயா.
பண்ணை மீன் சந்தையில் வந்து எத்தனை மணி தொடக்கம் இந்த இரவு நேரம் இயங்கும் மீன் சந்தை?
காலையில் ஆறரைக்கு ஸ்டார்ட் ஆகும் ஐயா. market ஸ்டார்ட் ஆகினா கூடுறது வந்து பன்னெண்டு மணியோட கூறி முடிஞ்சிடும்.
ஓ,
அது பிறகு வியாபாரிகள் எடுத்து கல்லில் வச்சு வியாபாரம் செய்வாங்க.
ம்,
பின்னேரம் எட்டரை மட்டும் இருக்கும் market.
மாலையில் வந்து
விடிய விடிய விற்கிற விலையோட பின்னேரம் கொஞ்சம் விலை குறைச்சி விற்க போவோம். ஏன்னா அடுத்த அதை ஐஸ் பண்ணி விற்கக்கூடாதுன்னு எட்டரை மணி மட்டும் இருக்கும்.
விலை ஓ எட்டரை மணி மட்டும் வாங்கி எட்டரை மணி மட்டும் வாங்கிக்கொள்ளும். அப்போ இன்றைக்கு வந்து என்னம்மா மீன் கண்ட விலையால் என்னம்மா எல்லாம்
இன்றைக்கு இப்போ இந்த கௌரி காப்பு கந்த சஷ்டி விரதத்தால் விலை குறைவு.
விலை குறைவா
நிறைய நீர் குழம்பு பேலிய கொடையில் மழை, அங்கே குழம்பு பக்கம் மழைன்னு சொல்லிச்சுன்னா சாமான் அனுப்புறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதெல்லாம் இஞ்சியை விற்கக்கூடிய மாதிரி இன்றைக்கு மீன் வளமையான நாளை விட இன்றைக்கு மீன் மலிவு.
கஷ்டமா மீன் மலிவு என்ன? அப்புறம் இருக்கா விலையில பற்றி பார்ப்போமா இருக்கா?
இல்லை பாறை மீன் இருக்குது.
வா பா
பாறை வந்து இன்றைக்கு ஆயிரம் ரூபா பாறை.
இது இது இதா இந்த பேர் என்ன?
ஓ இந்த சைஸ் அது வந்து ஆயிரத்தி நூறுரூவா.
ஆ, இந்த இது வந்து ஆயிரத்தி நூறுரூவா.
ஓ இது வந்து நைனாதி மீன்.
ஆ,
ஓ நைனாதி. இது விள மீன் வந்து ஆயிரம். இது வந்து ஓ இது வந்து எண்ணூறுரூவா கிலோ.
இது மலிஞ்சிருக்கு.
இது வளமையாவது நாங்கள் ஆயிரத்தி எழுநூறுவா ரெண்டாயிரம் விற்கிற மீன் தான் அது. ஒட்டி வந்து இது ஐ எழுநூறுவா கிலோ. ஓரா ஆயிரம். இது வந்து துள்ளு மண்டா கிலோ ஐநூறுரூவா. இது வந்து திரளியில் சல்லி திரளி கிலோ நானூறுரூவா. அங்கே நடக்கிற வந்து பட்டை திரளி அது ஐநூறுரூவா. ம் சுவாப்பாறை வந்து சின்ன சுவாப்பாறை இருநூறுவா. சூடை வந்து நானூறுரூவா கிலோ. இது அந்த நகரேன்னு சொல்கிறோம், நாய் நகரை.
அது என்ன விலை கிலோ?
அது நாய்க்காரருக்கு வச்சுட்டு கிலோ இருநூறுவா.
கிலோ
வேறு இது கிடக்கிறது வந்து நகரை, இது நானூறுரூவா கிலோ.
ம் நானூறுரூவா.
இது கிழக்கன் அரை கிலோ முந்நூற்றி ஐம்பது ரூபா.
முந்நூற்றி ஐம்பது ரூபா.
இது வந்து நாய்க்காரருக்கு மீன் கிலோ நூறுரூவா.
கிலோ நூறுரூவா என்ன?
ஓ இந்த சுவாப்பாறை கிலோ ஐநூறுரூவா, பெரிய சுவாப்பாறை. இந்த சுவாப்பாறை கொழும்புக்கு அனுப்புறபடியே கொஞ்சம் விலை.
ஆ
ஆ மற்ற இறால் வந்து இன்றைய இப்போ கொஞ்சம் விலை. என்னடா இறால் இந்த விலை பாய வலிக்கிறதில்ல.
ஆ
ஏன்னா காத்தெழுமினா தான் இறால் படும்.
ஓ
இந்த இறால் வந்து இன்றைய விலை வந்து ரெண்டாயிரத்தி இருநூறு. ஓ இது இது கிலோ ரெண்டாயிரம்.
ரெண்டாயிரத்தி நூறு ஒரு கிலோ. இது வந்து கிலோ இது ரெண்டாயிரம் என்ன?
ஓ ஓ மற்றது கனவா வந்து முந்நூறு கிராம் கனவாய்க்கு மேலே வந்து நம்ப வேண்டாம்னு சொன்னால் அது ஆயிரத்தி எண்ணூறுரூவா வரும்.
ஆ, இது
ஓ இருநூறு கிராம் சைஸ்ன்னு சொல்லிச்சுன்னா டூ ஒன்னு சொல்லுவோம். அது அது வந்து ஆயிரத்தி நானூறுரூவா.
அதனால தனித்தனியா சைஸின் படி வச்சிருக்கு.
ஓ இது கிடக்குது நூற்றி எண்பது கிராம் நூற்றி எண்பது கிராம் கனவா த்ரீ கனவான்னு சொல்கிறது.
சரி ஆயிரத்தி முந்நூறுரூவா.
இது வந்து ஆயிரத்தி முந்நூறுரூவா.
இந்த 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 கணவன்
ஓ இது வந்து குஞ்சு ஓ இது வந்து குஞ்சு கனவான்னு சொல்கிறது. இது ஆயிரத்தி இருநூறு இருநூறு.
ஆயிரத்தி இருநூறு.
அதே ஓட்டு ஓட்டு கனவா வந்து ஆயிரத்தி நானூறுரூவா.
இது ஆ, இது வந்து ஆயிரத்தி நானூறு.
ஓ அந்த ஓட்டு கனவா கிலோ எண்ணூறுரூவா.
இது என்னது?
ரோலரில் வர்ற கனவா குஞ்சு ஓட்டு கனவா ஓடு.
ஆ, ரோலரில் இருக்கிற
இது இந்த சின்ன
ஆ ஓட்டு கனவை. இது என்ன விலை சொன்னீங்க?
எண்ணூறுரூவா கிலோ.
ஆ, எண்ணூறுரூவா கிலோ என்ன?
வித்தியாசமா சேல்ஸ் பண்ணுறீங்க. வந்து தரம் பிரித்து மீன்கள் ரா இறால் எல்லாமே வந்து தரம் பிரித்து வச்சு கொஞ்சம் பார்க்கவே ஒரு ஆசையாக இருக்குது. நீங்கள் வாங்கி கொள்ளலாம். நீங்கள் அண்ணாட்ட வந்தீங்க சொன்னால் அண்ணா பார்த்து கொள்ளுங்க. நீங்கள் நேராக வந்து இந்த இடத்துல வாங்கி கொள்ளலாம். இந்த கணவாயிலேயே வந்து தரம் பிரித்து ஓட்டு கணவாயின்னு சொல்லி எல்லாமே வச்சிருக்கிறார். இறாலையும் பாருங்க.
இல்லை நீங்கள் என்ன மேடம் இது அரை கிலோ அறநூறு.
இப்போ வந்து பண்ண மீன் சந்தையில் வந்து நீங்கள் இரவோ பகலோ வந்தால் உங்கள்கிட்ட மலிவாக வாங்கி கொள்ளலாம். இப்போ
வழக்கத்தை விட ஐயா நாங்கள் எங்களோட கொள்முதல் வந்து மலிவாக தான் வியாபாரம் செய்யலாம். ஒரு மணியோட வெளியேறிடுவோம்.
சரி. ஆ ஆ
அப்புறம் திருப்பி பின்னர் வந்து குழம்பு தான் மிஞ்சிற சாமான் குழம்புக்கு அனுப்பும்.
குழம்பு
இப்போ வள வேறு ஆட்கள் விற்கிற விலையை விட இதில் வந்து இருநூறுவா வித்தியாசம் இருக்குது கிலோ.
ஆ ஆ
மற்றது எங்கள்கிட்ட வேண்டுற சாமான் எவ்வளவு நீங்கள் பெறுமதியான சாமான் காசை கொடுத்து வாங்கினாலும் பழுதுன்னு சொல்லிச்சுன்னா திருப்பி காசு கொடுப்போம். அடுத்த க வாக்குவாதங்கள் அந்த இதுக்கெல்லாம் இடம் இல்லை.
இதான்
எவ்வளோத்துக்கு நீங்கள் வேணும்னு சொல்லி திருப்பி வந்து சொன்னால் உங்களுக்கு அந்த காசை திருப்பி தருவோம்.
ஆ
கூடுதலாக இங்கே வர்றது குறைவு. எங்கள் விசிட்டிங் கார்டு தான் எல்லாரும் வீட்லேயும் இருக்குது. அதை கால் பண்ணி தான் இங்கே வருவாங்க.
ஓ அப்படியா? சரி அண்ணா.
டாக்டர்ஸ் மாதிரி கூட இன்ஜினியர் மாதிரி அவங்க அப்பெல்லாம் கூட வரும்.
கூட என்ன இல்லை மாலை நேரத்தில் வந்து சில பேருக்கு தெரியாதல்ல இங்கே வந்து இப்படி இதை பார்த்துட்டு தான் நம்ம வைக்கிற வாங்கி கொள்ள வசதியா
ஏன்னா அது ஏன்னா அந்த வெட்டி நான் கழுவி துப்புரவா கொடுக்குறபடியாக கொஞ்சம் கஸ்டமர் கூட மரம் வெட்டுறது எங்களுக்கு நல்ல கூடாது தெரியும்.
கூட தெரியும். என்ன ஓ ஓகே, நன்றி அண்ணா.
ஐயா சொல்லுங்க.
வந்து பார்த்து இப்போ வேறு டைம் வந்து பார்ப்போம். இரவு நேரம் வந்து அண்ணா வந்து மீன் விற்கிற. அண்ணா என்ன விலை? கனவா என்ன விலை?
பணம் ஆயிரத்தி முந்நூறுவாண்ணா.
ஆயிரத்தி முந்நூறா?
விளா மீன் ஆயிரம்,
இவ்வளோ மீன் ஆயிரம். என்ன
ஆறு ஆயிரத்தி இருநூறு,
இது? பேரையோ? இது என்ன விலை?
ஆயிரத்தி இருநூறு.
ஆயிரத்தி நூறு. என்ன இறால்?
ஆள் ரெண்டாயிரம். ரோலர் இறால்.
ஆ இது வந்து ரெண்டாயிரம் ரோலர் இறால்.
இது ரோலர் இறால்.
என்ன
என்ன வித்தியாசம்? ரோலர் பெருங்கடல்ல. ஓ, அதில்
இது வந்து பெருங்கடலில் பிடிக்கிறபடியே ரோலர் இறால் என்னுடைய பாருங்க.
இந்த கலரில்
இது வந்து வித்தியாசம். இதுதான் இது வந்து விலை கூட. அண்ணா வணக்கம். எவ்வளோ காலமாக பண்ண மீன் சந்தையில் நீங்கள் மீன்?
பத்து வருஷம்.
பத்து வருஷமாக இருக்கிறீங்க. என்ன இப்போ விடியாமல் விற்கிற நீங்களா இல்லாட்டி என்ன எப்படி விற்கிறீங்க? விடியிலேருந்து எத்தனை மணி மட்டும் இங்கே வந்து மீன்?
எட்டு மணி வரை.
எட்டு மணி மட்டும். எட்டு மணி மட்டும். அது என்ன வெண்டைக்கு என்ன மாதிரி மீன் கண்ட விலையால் எல்லாம் என்ன மாதிரி?
விலை வந்து விழா மீன் வந்து தொள்ளாயிரம் ரூபா ஏலத்திலே போகுது.
ஏலத்திலே போகுது.
அந்த பாறை வந்து ஆயிரத்தி நூறுரூவா போகுது ஏலத்தில்.
ஆ
இப்போ கனவா வந்து ஆயிரத்தி அஞ்சூறுரூவா கொடுத்து ஆயிரத்தி முந்நூறுரூவா விற்கிறோம், சனம் இல்லாத காரணத்தால்.
விற்கிறீங்க என்ன? ஆ இப்போ வந்து பகலையும் தாண்டி இரவு நேரத்திலையும் வந்தால் இங்கே மலிவாக வாங்கி கொள்ளலாம். என்ன வாங்கி கொள்ளலாம் நீங்கள்? நன்றி. இறால் என்ன விலை? இந்த இறால் ஒரு கிலோ
நூறுரூவா விற்கிறோம் கிலோ.
ஆ கிலோ. இது இது என்ன மீன்?
இது டைம் என்ன இப்போ வந்து பீச் மீனா.
ஆ இது வந்துருக்கா. இது என்ன விலை ஒரு கிலோ?
இது வந்து ஆயிரத்தி முந்நூறுரூவா வரும் கிலோ.
ஆயிரத்தி ஆயிரத்தி முந்நூறுரூவா என்ன? இது என்ன? இது என்ன மீன்?
இது வந்து முரல் ஆயிரத்தி நூறுரூவா கூட கிலோ.
முரலா? ஆயிரத்தி நூறுரூவா ஒரு கிலோ என்ன?
மற்ற பாறை இருக்குன்னா பாறை வந்து உங்களுக்கு கருங்கணி பாறை.
ஆ
இது வந்து உங்களுக்கு ஆயிரம் ரூபா போடுவோம்.
ஆயிரம் ரூபா போடுவீங்க என்ன? கனவா என்ன?
கனவா வந்துன்னா ஆயிரத்தி நானூறுரூவா போகுது கிலோ.
ஆயிரத்தி நானூறு ஒரு கிலோ என்ன? இந்த இதில் இருக்கிற நண்டு வந்து பெருநண்டு வந்து இது வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா. இந்த இருக்கிற நண்டு பாருங்க, பெருநண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா வந்து பண்ணை மீன் சந்தை நீங்கள் வந்து வாங்கி கொள்ளலாம் மலிவா. இதில் பார்த்து இதில் இருக்கிற நண்டு வந்து மூவாயிரம் ரூபா. இங்கே இருக்கு இந்த நண்டு டேஸ்டான நண்டு தானே?
சரியா?
ஓ
அப்படி
இது வந்து சங்கு. இது ஆயிரத்தி
ஆயிரத்தி இருநூறுவா போகுது கிலோ. சங்கு சதை. ஆ சங்கு ஆயிரத்தி இருநூறுவா கிலோ போகுது.
ஆயிரத்தி சங்கு சாதியன்.
சங்கு சதை.
கிலோ நண்டு வந்து ஒரு கிலோ வந்து எண்ணூறுரூவா.
ஒரு கிலோ வந்து எண்ணூறு.
எண்ணூறுரூவா என்ன?
காலாம்புறாயிட்டா கொஞ்சம் நல்ல நண்டாண்டா ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா போகும்.
நல்ல நண்டு போகும். இப்போ இரவு நே இரவு நேரண்டபடியா என்ன எண்ணூறுரூவா போகுது ஒரு கிலோ.
சூளை நானூறுரூவா.
சூட நானூறு என்னம்மா?
விழா மீன் ஆயிரம்
இவ்வளோ வந்து ஆயிரத்தி முந்நூறுரூவா.
ஆயிரம் ரூபாய்.
அந்த தம்பிக்கு
ஆள் வந்து உடைச்சு கொடுக்கும்.
அண்ணா நீங்க போட்டோ எடுங்க, வீடியோ பிடிங்க, விலையே கேட்காங்க.
ஆ
விலையை கேட்குறேன்னு சொன்னா நீங்க விடிய ஏலம் போய் வந்து நின்று பாருங்க.
சரி, கரெக்ட்.
நாங்க ஏலத்துல எடுக்கிற விலையை விட குறைச்சி விற்போம்.
நாளைக்கு இன்னும் அவங்களோட விருப்பம் ஒன்று இருக்கு தானே.
இந்த பேர மீன்
கடை மூடியாச்சா? ஆ ஐயா பின்ன நிற்கிறான்.
நீங்களும் இரவு நிற்பீங்களோ?
ஆ ஆ
விடிய ஏழு மணி வந்தா நேற்று
எட்டரை ஆகுமா?
மோ மோதிர பார்க்குது
எவ்வளோ காலம் நிற்கிறீங்க இந்த மீன் வெட்டுறது?
காய் முழங்காலுக்கு நோவுது ஐயா.
எட்டு வருஷமா நிற்கிறீங்களா?
அதுக்கு மருந்து மருந்தை விட ரிலாக்ஸ் தான் அதில் இது.
அப்போ எட்டு இரவு எட்டரை மட்டும் நின்று மீனெல்லாம் வெட்டி கொடுத்து தான் போவீங்க என்ன?
நம் நம்புறீங்களோ தெரியாது, மூன்று நாள் எனக்கு வந்த காய்ச்சல், நோவு வலிக்குது,
தான் பாருங்க.
பசிக்கேயும் இல்லை.
வந்து
மூன்று நாள் ஜிம். இந்த மனோரா தேட்டர் இருக்குது,
இரவு வந்தால் நீங்கள் வந்து மீனெல்லாம் வெட்டி கொண்டு போகலாம்.
நாவலர் ரோட் மனோரா தேட்டர், அரச மரம் ஒன்று இருக்குது,
வாங்குற மட்டுமே வெட்டி கொண்டே போகலாம். பாருங்க உங்களை எவ்வளோ சுகம்.
சிவன் கோயில் கலைஞ்சி வர
சும்மா கலந்து வரைக்கும் தண்ணி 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 டேங்க் தண்ணி எல்லாம் விற்கிற கடை இருக்கு தெரியுமா?
மனோரா. ஓ ஐயா, சிவன் கோயில் கலைஞ்சி நேரம் வாரீங்களா? பெரிய ஒரு ஆலமரம் இருக்குது, மனோரா தேட்டர்னா எல்லாருக்கும் தெரியும். நாவலர் ரோட் பெரிய புள்ளாயிரம் ஒன்று இருக்குது, பிள்ளையார் ஒன்று.
அது அப்படியே போய்க்கலாம் கிடக்கு அந்த
ஏன் அங்கே போறீங்க? அந்த மரம் அரச மரம் தான், அதுக்கு முன்னுக்கு
அண்ணா அந்த தேர் மாதிரி இருக்கிறதானே அந்த அந்த சொல்றது அந்த கோயில்
அதான் சிவன் கோயில். அதை கடந்து வாரீங்க, பெரிய அரச மரம் நேரம் முன்னுக்கு.
கடந்து போய்
அம்மா மரக்காலே இருந்துச்சு, அதுக்கு மேலே. அதான் வாங்கலாம், கூட்டிகிட்டு போகிறேன் நான்.
இது முரல் மீன்.
வெளியில வர மாட்டேன் உங்களுக்கு இதுல வியாபாரம்
முரல் மீனை வந்து செதில் எடுத்து கொண்டிருக்கின்ற அந்த செதில் எடுத்தா பிறகு தான் வந்து இந்த மீனை வெட்டணும்.
அதை வைங்க, ஓகே இருக்கு, வைங்க ஐயா. தம்பி, எல்லா எல்லா மனுஷர்களும் தூக்கி எடுக்க மாட்டாங்க, விளங்குச்சா?
உங்களுக்கு அப்படி இல்லாட்டி உங்களுக்கு முடிகிறது இல்லை. இல்லை அது வேற
கொடுத்துட்டு கையை கொடுத்துட்டு கையை விட்டுருவாங்க. சில இதில் நாங்கள் அதில் பி பின்தொடர்வோம், தெரிந்தா உங்களுக்கு.
பண்ண மீன் சந்தை வந்து பாருங்க, ரெண்டு பேர் இருக்குன்னு இந்த டைமில் வெட்டுறதுக்கு.
இண்டியோட முடிக்க போற மாதிரி வியாபாரத்தை தொடர்ந்து வரணும் இல்லை.
இப்போ ஆயிரம் தான்.
இது வந்து முரல் மீன்.